அதாவது மைண்டில் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இன்றைக்கி ஆறாவது மாதம் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு லாப குருவாக உட்கார போகிறாரு. சரிங்களா? அந்த லாப குருவாக உட்கார போகிறாருன்னா இந்த ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் உங்களுக்கு மண்மனை வாங்குகிற யோகம் உண்டு, இடம் வாங்குகிற யோகம் உண்டு, பூமி ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி மெயினாக குழந்தை பாக்கியம், ஏன்னா புத்திரக்காரகனுக்கு அதிபதியே குரு பகவான் தான். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்லம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள், ராகு பகவான் எப்படின்னா மாங்கல்யத்தை பார்க்குறாரு. அப்படின்னா நூறு சதவீதம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கடங்கள் வரும். ரெண்டாவது, கல்யாணம் பேசி முடிச்சிட்டோம், பத்திரிக்கை அடிச்சிட்டோம், தாலி கட்டுற வரைக்கும் தப்பாக நினைக்க வேண்டாம். நம்ம வாய் வச்சுக்கிட்டு நம்ம நல்ல கம்முன்னு இருந்தால் நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வாய் நமக்கு எதிரியாகி போயிடும். சரிங்களா? ஏன்னா கலஸ்தர ராகுவாக வரார். அப்போ கலஸ்தர ராகு என்ன பண்ணுவார்? கொஞ்சம் தேவையில்லாத சிக்கலெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தேவையில்லாத மானபங்கம், மன உளைச்சல், கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரி சண்டை வரும், தேவையில்லாத பிரச்சனை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்தை உண்டான தமிழ் வருட பலன்களை பற்றி தான், புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். குரோதி வருடம் முடிஞ்சு இப்போ விசுவாவசு வருடம் புத்தாண்டு பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த வருடம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் அஞ்சாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா simma rasi அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நெருப்பு ராசி, சிங்க ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது இருக்கக்கூடிய நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி தான். நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசின்னா யாருக்கும் அடங்க மாட்டாங்க, சிங்க ராசின்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து சிங்கம் கிடையாதுங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், நெருப்பு ராசி. அதாவது எல்லா கிரகம் இப்போ குரு கூட சனி கூட மற்ற எல்லா கிரகத்து கூடயுமே கை கோத்து நடந்துடலாம். ஆனால் சூரியனோட கூட அவ்வளோ சீக்கிரம் சேர முடியாது. அவர் வந்து எப்படின்னா ஒரு சிஎம் மாதிரி, புரியுதுங்களா? ஏன்னா சூரியன்றது அவ்வளோ வந்து நம்ம ஒரு இடைவெளி விட்டுத்தான் நவரக்கூடிய ஒரு ராசி தான் இந்த சிம்ம ராசி. குரு எப்படி இருக்கிறாரு, ராகு கேது எப்படி இருக்கிறாரு, சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம வருட பலனை பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார் திருக்கணித முறைப்படி. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் வந்தது, நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்குது. ஏன்னா ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தானே sani peyarchi ஆகிறாங்க, இப்போ எங்கே போய் sani peyarchi ஆகிறான்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்தது. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருக்கணிதம் அப்படின்றது திருத்தி கணிக்கப்பட்டது தான் திருக்கணிதம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நாள். அந்த நா கால் நாள் எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நாலு வருடத்துக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்பது வரும். அதாவது லீப் வருஷம் சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுன்றது வரும்போது அந்த ஒரு நாள் நாளாக பிரித்ததுனால கால் நாள். அப்படி பார்த்தீங்கன்னா வாக்கியம் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், திருக்கணிதம் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நாள், சரிங்களா? அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருக்கணித முறைப்படி இப்போ உங்களுக்கு மார்ச் இருபத்தொம்பதில் sani peyarchi ஆயிட்டார். வாக்கியத்துப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கண்டிப்பாக ஆகிறாரு, சரிங்களா? அப்போ தான் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடக்கும். வாக்கியத்துப்படி நடக்கும்போது தான் பூஜை நடக்கும், திருக்கணித முறைப்படி கண்டிப்பாக நடக்காது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி அப்படின்றது ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அதுக்காக தான் இந்த விளக்கங்கள் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் போய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியில் தான் இருப்பார். அப்போ ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். அப்போ இந்த ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் அஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி இப்போ ஆரம்பிச்சாச்சு. அஷ்டமத்து சனி ஆரம்பித்ததுனால ரெண்டு தான், ஒன்று நல்லது ஒன்று கெட்டது. முதல்ல கெட்டது பார்த்துக்கலாம். ஏன்னா ஏன்னா பொதுவாக அஷ்டமத்து சனியில் பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியில் நம்ம போனோம் அப்படின்னா அது கெடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குற கிரகம் கூட இருந்தாலும் கெடுக்கிறவங்க பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. இந்த அஷ்டமத்து சனியில் முடிஞ்ச வரைக்கும் அசையாத சொத்துக்கள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதாவது வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிறது, காடுகரை தோட்டத்தோரம் கிரையம் பண்ணுறது, திருத்திக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் செலவானாலும் அது சுப செலவாக பண்ணிக்கோங்க. இந்த அஷ்டமத்து சனியில் பாதிப்பு வராது. அவங்க சொல்கிறதுக்கு சொல்லிக்க போகிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி வண்டி எடுக்கிறதோ, ஏன்னா இந்த நேரத்துலலாம் வண்டி வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது குடுக்குள் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி தான். அதனால் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மே மாதம் இன்றைக்கி பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசிக்கு வராரு. அப்போ உங்களை காப்பாற்றுற ஜீவன் யாருன்னா குரு மட்டும்தான். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி அஷ்டமத்து சனியை கூட்டிட்டார், சிரமத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் அந்த சனி பகவான் கொடுக்குற கஷ்டத்தை தடுக்கிறதுக்கு ஒருத்தர் மட்டும்தான் முடியும். யாருன்னா குருனால மட்டும்தான் முடியும். அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல, அதாவதுன்றது பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. ஏன்னா பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகம்ட்டான். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அப்போ லாப குருவாக வரும்போது இன்றைக்கி உங்களுக்கு சனி பகவான் கெடுத்துக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக, அதாவது மைண்டில் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இன்றைக்கி ஆறாவது மாதம் ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு லாப குருவாக உட்கார போகிறாரு. சரிங்களா? அந்த லாப குருவாக உட்கார போகிறாருன்னா இந்த ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் உங்களுக்கு மண்மனை வாங்குகிற யோகம் உண்டு, இடம் வாங்குகிற யோகம் உண்டு, பூமி ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி மெயினாக குழந்தை பாக்கியம், ஏன்னா புத்திரக்காரனுக்கு அதிபதியே குரு பகவான் தான். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்லம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள், தோஷம் இல்லாத ஏழாம் இடம் நல்லா இருந்து ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு திருமணம் கூட உங்களுக்கு நல்லபடியாக முடியும். அப்போ உங்களுக்கு காப்பாற்றுறவர் யாருன்னா குரு மட்டும்தான். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சனி பகவான் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். சப்போர்ட் பண்ணுவார் எப்போ தெரியுங்களா? அந்த சனி பகவான் வக்கரம் அடையும் போது சப்போர்ட் பண்ணுவார்.
அப்போ வக்கரம் எப்போ அடைகிறாரு? அந்த டைமில் உங்களுக்கு ஒரு நாலு மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். மீதி இருக்கக்கூடிய டைமில் கொஞ்சம் கெடுதல் பலனை தான் கொடுப்பாரு. ஆனால் இந்த குரு பகவான் அப்படி இல்லை. நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி ஆகிறார். ஆங்கிலத்தை சொல்லணும் அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகும். அந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு இப்போ வந்துட்டார். அப்போ ஏழாம் இடத்துக்கு வரார் அப்படின்னா கலஸ்திர ராகுவை வரார். ராகு பகவான் எப்படின்னா மாங்கல்யத்தை பார்க்குறாரு. அப்படின்னா நூறு சதவீதம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கடங்கள் வரும். ரெண்டாவது கல்யாணம் பேசி முடிச்சிட்டோம், பத்திரிக்கை அடிச்சிட்டோம், தாலி கட்டுற வரைக்கும் தப்பாக நினைக்க வேண்டாம். நம்ம வாய் வச்சுக்கிட்டு நம்ம நல்ல கம்முன்னு இருந்தால் நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வாய் நமக்கு எதிரியாகி போயிடும். சரிங்களா? ஏன்னா கலஸ்தர ராகுவாக வரார். அப்போ கலஸ்தர ராகு என்ன பண்ணுவார்? கொஞ்சம் தேவையில்லாத சிக்கலெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தேவையில்லாத மானபங்கம், மன உளைச்சல், கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரி சண்டை வரும். தேவையில்லாத பிரச்சனை. எப்போ சண்டை போட்டுக்கிறோம் எப்போ கூடுறோன்னு தெரியாது. ஆனால் திடீர் திடீர்னு சண்டை வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி அந்த கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது கன்னி ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு தான் வராரு. ஜென்ம கேதுவாக வராரு. அப்போ ஜென்ம கேதுவாக வரும்போது பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் கேது வந்து உக்காந்தா கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது நமக்கு பல கஷ்டங்கள் கொடுப்பான். ஏன்னா ஜென்ம கேது நமக்கு நல்லது இல்லை. சரிங்களா? அதனால் எது வகையில் பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து சனி பயிற்சியும் நல்லா இல்லை, ராகு கேது பயிற்சியும் நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கிற பயிற்சி ஒரே ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி மட்டும்தான். சரிங்களா? உங்களை இந்த விசுவாவசு வருடம் காப்பாற்றுறவர் வந்து அவர் ஒருத்தர் மட்டும்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தட்சிணாமூர்த்தியை வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு இன்றைக்கி வந்து கட்டன்ற தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வந்தால் நல்லது. திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மஞ்சள் ஆடையில் ஒரு நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை கட்டி வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு அதாவது கற்பூர தீபாரத்தனை கும்பிட்டுட்டு இதெல்லாம் முடிஞ்ச வாட்டி அந்த உடைய காணிக்கை கொண்டு போய் முருகனுடைய கோயில் எங்கே இருந்தாலும் உண்டியில் போட்டுவாங்க. உங்களுடைய அதாவது இந்த கஷ்டங்கள், ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி இல்லையா, ஏன்னா யார் வகையிலேயாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், அது யாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து மாத பலன் கிடையாது. அட இந்த மாதம் போனால் அடுத்த மாதம் நமக்கு நல்லா இருக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கு. ஆனால் இது வந்து வருட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஃபுல்லாக சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் தான் பண்ணுவார். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ராகு கேது பகவானும் பெருசாக ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டார். சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா ராகு கேது எப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டார். அதனால் குரு பகவானுடைய பலம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்ல வாழ்க்கையில் முன்னேறலாம். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நான் அதாவது முருகனை வழிபடுறது, தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வர்றது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.